வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஸ் வரதராஜன் என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, ஜோதிடத்தில் கிரகங்களின் பாவம் என்றால் என்ன, லக்னத்தில் கிரகங்கள் நின்ற பலன்கள் என்ன? இதுதான் இன்னைக்கு தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள் வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic சித்தாவாரமாக course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்ச அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். ஜோதிடத்தில் கிரகங்களின் பாவம் என்றால் என்ன? லக்னத்தில் கிரகங்கள் நின்ற பலன்கள் என்ன? பாவம் என்றால் என்ன? பாவம் என்றால் எண்ணம் என்று பொருள், அல்லது சிந்தனை என்று பொருள். அதாவது அகம்பாவம் என்ற சொல்லை குறிப்பிடும்போது அதை பிரித்தால் அகம் பாவம் என்று இரு சொற்கள் ஏற்படும். அகம் என்றால் உள்ளம், தான் என்ற பொருள் எடுத்துக்கொள்ளலாம். பாவம் என்றால் அதன் எண்ணம் என்று சொல்லலாம். எண்ணம் போல வாழ்க்கை என்பார்களே, அதாவது அகத்தின் உள்ள எண்ணம் போல அவரின் செயல்பாடு வாழ்க்கை அமையும் என அந்த முதுமொழி கூறுகின்றது. மனிதனின் எண்ணங்கள் பிரபஞ்சத்தை தாண்டி பிரிந்து செல்கிறது. அதேபோல மனிதனின் எண்ணங்களை பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கட்டுப்படுத்துகின்றன. மனித ஜாதகம் 12 பாவங்களுக்குள் கட்டுப்படுத்தப்படுகிறது. மனிதனின் பிறப்பு சமயத்தில் பதிவாகக்கூடிய கிரக அமைப்பை பொறுத்து அவனது எந்த ஒரு செயலுக்குமான எண்ணமே காரணமாக அமைகிறது. ஆனால் ஜாதகத்தில் பதிவாகி இருக்கும் மனிதனின் எண்ணங்கள் தான் பாவ காரகங்கள் என அழைக்கப்படுகிறது. ஓகேவா? ஒவ்வொரு பாவ காரகங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட பலன் தரக்கூடிய அமைப்பு உண்டு. அதாவது ஜாதகத்தில் 7ஆம் இடம் திருமணம் என்று எண்ணம் கொண்டவர்களாக பதிவாகி உள்ளது, எண்ணம் கொண்ட பாவமாக பதிவாகி உள்ளது. குழந்தை பேறு என்ற எண்ணம் ஜாதகத்தில் 5ஆம் இடத்தை குறிக்கின்றது. இருப்பினும் எண்ணங்கள் ஜாதகமாக சாதகமாக செயல்பாட்டிற்கு வருமா அல்லது வராதா என்ற கிரகங்கள் அமைப்பை பொறுத்து அதன் சாதக பாதக நிலையை பொறுத்து தான் கூறப்படுகிறது. லக்னங்களுக்குரிய பாவகாரகங்கள் என்று எதை பொறுத்து அமையும்? இவை மனிதனின் செயல்பாடுகள், உடல் அமைப்பு மாற்றக்கூடியதாக, அதாவது வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கும். லக்ன பாவகாரகங்கள் உயிர், உடல், உடலின் வலிமை, உடல் பொலிவு, தோற்றம், உடலில் இருக்கும் அடையாளங்கள், ஆயுள், ஆரோக்கியம், தலை அமைப்பு, தலைமுடி, இரத்தம், தோல், பெயர், கீர்த்தி, புகழ், குணங்கள், பழக்கங்கள், பக்தி, ஐம்புல அடக்கம், திறன், திறமை, சுயமரியாதை, ஆசை, விருப்பம், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், உத்தியோகம், தொழில் பாக்கியம், போகங்கள் உள்ளிட்ட பலவற்றை அடங்கியதாக இருக்கும். ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிர் போன்றது. அந்த இடத்தில் எந்த கிரகங்கள் நின்றால் எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். லக்னத்தில் சூரியன் நின்றால் ஆளுமை சக்தி உடையவர்களாக இருப்பார்கள். நீண்ட புகழுடன் பலரை அதிகாரம் செய்து வாழ்பவர்களாக இருப்பார்கள். அரசு அரசாங்க வழிகளில் உதவி விரைவாக கிடைக்கும். லக்னத்தில் சந்திரன் இருந்தால் பிரகாசமானவர்களாக இருப்பார்கள். உற்றார் உறவினர்களை அனுசரித்து பாசத்துடன் நடந்து கொள்வார்கள். புகழ் உடையவர்களாக இருப்பார்கள். பிரயாணங்கள் செய்வதில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். உணவு பிரியர்களாக இருப்பதோடு சஞ்சல மனம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அடுத்து லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் தைரியமானவராக இருப்பார்கள். முன் கோபம் கொண்டவராகவும் கலகம் செய்வதில் ஆர்வம் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். லக்னத்தில் புதன் இருந்தால் புத்திசாலியாகவும் கலகலப்பானவர்களாகவும் ஹாஸ்ய பிரியர்களாகவும் இருப்பார்கள். லக்னத்தில் குரு அமைந்தால் மிகவும் ஒழுக்கம் மிக்கவராக, சாந்த குணமுடையவராக, சிந்தனைகள் ஆன்மீக சிந்தனைகள் நாட்டம் உடையவர்களாக இருப்பார்கள். லக்னத்தில் சுக்கிரன் அமைந்தால் ஆடை அலங்கார பிரியராகவும் ஆடம்பர பிரியராகவும் சுய விரும்பியாகவும் கலைத்துறையில் ஈடுபாடு உடையவர்களாகவும் இருப்பார்கள். லக்னத்தில் சனி இருந்தால் நீதி நெறிகளை கடைபிடிப்பவர், எப்போதும் நேர் வழியில் நடக்கக்கூடியவர்கள், ஆனால் சற்று சோம்பேறியாக இருப்பார்கள். லக்னத்தில் ராகு இருந்தால் உடல் பிரச்சனை அல்லது உடல் குறைபாடு இருக்கும். முதுமை தோற்றம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சிலர் எப்போதும் ரகசிய நடவடிக்கைகளில் இருப்பார்கள். லக்னத்தில் கேது இருந்தால் பற்றற்றவர்கள், விரக்தி மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். தங்கள் ஜாதகங்களில் தங்கள் நண்பர்கள், உறவினர்கள், குழந்தைகள் ஜாதகங்களில் லக்னத்தில் எந்த கிரகங்கள் இருக்கிறது என்பதை பார்த்து தெரிந்து கொண்டு அதற்கேற்றமாறு வாழ்வியலில் தாங்களும் இருந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.